பெரிய மலை போல வந்த பிரச்சனையை பனி போல ஆக்கிட்டாரு. அந்த சஷ்டி விரதத்துல அந்த நடந்தது. அது
நீங்க எதுவுமே கேட்காதீங்க, அவரா தருவாரு.
முருகனுடைய அருள் எனக்கு கண்டிப்பா இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் வர மாதிரி பிரச்சனை சார். அதை
அது எதிர்பாராத நம்ம இந்த கஷ்டத்துல இருக்கிறோம்னா அது நம்ம மீறிய ஒருத்தர் மூலியமா அந்த ஹெல்ப்பை நான் கண்டிப்பா வாங்கியிருக்கேன்.
ஒருத்தவங்க டெம்பரவரியா இருந்தாங்க கம்பெனியில. நான் சொல்லி விரதம் இருந்து இப்போ ஸ்டாப் ஆயிட்டாங்க.
முருகப்பெருமான் கைவிட்டதில்லை.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து தேர் எட்டு மணிக்கு தேர் வந்து இசிக்கிறதுக்கு வருவேன் நான் கோயிலுக்கு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை விடாமல் வந்துட்டு இருக்கேன். கிருத்திகை கிருத்திகை திருத்தணி முருகர் கோயிலுக்கு போகிறேன். நைட் தங்கிட்டு நாற்பத்தி மூணு மாதம் போயிட்டு வந்திருக்கேன். தொடர்ந்து தடையில்லாமல் அவர் கூப்பிட்டுக்கிறாரு. முருகருடைய ஒரு இது மாதிரி வீட்டில் கலச பூஜை பண்ணுறேன் டெய்லி. கலசை வச்சு இந்த ஏழு நாள் சஷ்டிக்கு விரதம் இருந்து இப்போ என்னால் என் மகளும் அதே மாதிரி நான் அப்பா மாதிரி நான் இருக்கணும்னு சொல்லிட்டு
கலசம் வச்சு பண்றீங்கன்னா டெய்லி காலையில எழுந்ததுல இருந்து என்னென்ன பண்ணுவீங்க?
நாலு மணிக்கு எழுந்துட்டு கலச பூஜை, அதாவது பால் தயிர் போட்டு வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணி டெய்லி டெய்லி ஏழு நாளும் ஏழு நெய்வேத்தியம் பண்ணுறேன். நேற்று ஒரு நெய்வேத்தியம், நேற்று வந்து சுண்டல் வச்சு அவருக்கு படைச்சோம். இன்னைக்கு வந்து விரதம்னா வந்து டெய் வேலைக்கு ஏற்ற மாதிரி வருவேன்.
விரதம்னா என்ன மாதிரி இருப்பீங்க சார்?
டெய்லி காலையில் சாப்பிட மாட்டேன் அந்த ஏழு நாளும். கடைசி ரெண்டு நாள் வந்து முழுமையாக ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருப்பேன். அதுக்கேற்ற மாதிரி சஷ்டி விரதம் தொடர்ந்து இருக்கிற. போன சஷ்டியில் வந்து பெரிய பிரச்சனை, தலை போகிற பிரச்சனை இருந்தது. காப்பு கட்டினே ஏதாவது விரதம் இருக்கிறேன், மாலை போடலை. காப்பு கட்டு முறை மூணு விதம் இருக்குது. காப்பு கட்டுற விதம், அப்படியே இருக்கிற விதமும் இருக்குது, மாலை போட்டு மாலை அணிஞ்சு அதுவும் இருக்குது. நான் வந்து காப்பு கட்டின்னு தான் இருக்கேன். போன சஷ்டிக்கெலாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் வர மாதிரி பிரச்சனை சார். அதை பெரிய மலை போல வந்த பிரச்சனையை பனி போல ஆக்கிட்டார். அந்த சஷ்டி விரதத்தில் அந்த நடந்தது. அது அது இல்லைன்னா அப்போ நிலைமை எப்படி ஆயிருக்குன்றது தெரியல. பல பிரச்சனைகள் முருகன் நினைச்சாலே நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும்.
குமரக்கோட்டை முருகன் வந்து நம்ம மனசுக்கு அவர் தான் நமக்கு ஒரு இது மாதிரி இஷ்ட தெய்வம்னா அவர் தான். குமரக்கோட்டை முருகன் வந்து அவ்வளோ நமக்கு பிடிக்கும். இதே ஊர்ல இருக்கிறதுனால அவர் நினைச்சா எல்லாம். அது இல்லாமல் இந்த பக்கம் காமாட்சி அம்மன், இந்த பக்கம் ஏகாம்பரேஸ்வரர், அது நடுப்புற இருக்கிறதுனால இவருக்கு வந்து ம மகத்துவங்கள்லாம் அதிகம். எப்படி அப்புறம் திருச்செந்தூரே பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்துட்டு போயிட்டா அவ்வளோ ஒரு மகத்துவம். அவர் நினைச்ச எல்லாமே கை கூடும், நல்லதே நடக்கும். இப்போ இந்த கும்பாபிஷேகத்தினால சஷ்டி சூரசம்ஹாரம் கிடையாது. போன வருஷமும் கிடையாது, இந்த வருஷமும் இங்கே கிடையாது. ஆனால் இங்கே சுற்றி போட்டி மூணு இடத்துல பண்ணுறாங்க. பழனி ஆண்டவர் கோயில் இங்கே பக்கத்தில், கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் வந்து அங்கே ஒரு இது இருக்குது, ரேணுகாம்பா கோயில் பக்கத்தில். அதுக்கப்புறம் திருமேற்றீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது, பிள்ளையார்பாளையம், அங்கே நடக்குது காஞ்சிபுரத்தில். பிள்ளையார்.
விசேஷம், அதுக்காக ரொம்ப இதுவாக இருக்கிறோம். ஏழு நாள் விரதமாக இருந்து சாமி கும்பிடலான்னு வந்திருக்கோம். காலையிலேருந்து குளிச்சுட்டு சாமிக்கெல்லாம் செஞ்சுட்டு காலையிலேருந்து வெறும் தண்ணி மட்டும் தான் குடிக்கிறோம். சாமியை நினச்சிட்டு சாமிக்காக எல்லாமே பண்ணுறோம். சாப்பாடு எதுவும் கிடையாது. ஏழு நாள் இல்லை, கடைசி மூணு நாள் மட்டும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றோம். ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றோம். ஆமாம் ஆமாம், எனக்கு இப்போதைக்கு வேலை இல்லை, அதனால இப்போ வேலை வேணும். அதுக்காக முருகர் பின்னாடி அவருக்கு அதான் என்னோட கோரிக்கை வைக்கிறேன். மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் வந்து இது வரைக்கும் நான் மாலை போட்டு இருந்தது இல்லை, அப்படியே தான் இருந்திருக்கேன். ஆனா இதான் ஃபர்ஸ்ட் டைம் மாலை போட்டிருக்கேன். அதாவது வந்து பால் மட்டும் எடுத்துட்டு இருப்பேன். இப்போ அதான் நம்மளுடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில பால் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு மத்தியான டைம்ல ஒரு வேளை படைச்சி அவருக்கு மதியம் ரைஸ் எடுத்துப்போம். நைட்டு பால் சாப்பிட்டு அப்படியே படுத்துருவோம். அந்த மாதிரி தான் இது வரைக்கும் இருந்தது. மாலை போட்டுன்னு பண்ணா அதாவது அது ஒரே வேளை தான் டிஃபன் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா முழுக்க முழுக்க விரதம்னா வந்து எதுவும் சாப்பிடாம பால் எடுத்துட்டு அப்படின்னு. ஏன்னா நம்ம தண்ணி கூட குடிக்கலன்னா நீர் சத்து குறைஞ்சிக்கிறதுனால அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எங்க திருப்திக்காக நாங்க ஒரு தண்ணியாச்சும் எடுத்துக்கின்னு தான் விரதம் இருப்போம். அதாவது எதிர்பாராத நம்ம இந்த கஷ்டத்துல இருக்கிறோம்னா அது நம்ம மீறிய ஒருத்தர் மூலியமா அந்த ஹெல்ப்பை நான் கண்டிப்பா வாங்கியிருக்கேன். அது ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு. முருகனுடைய அருள் எனக்கு கண்டிப்பா இருக்கு.
முருகப்பெருமான் கைவிட்டதில்லை, நல்லா பண்றாரு, அவ்வளவுதான்.
பத்து பன்னெண்டு வருஷமா இருக்கேன் சஷ்டி விரதம். நான் மொத்தம் ஏழு நாள் சஷ்டி விரதம். ஏழு நாளுமே எதுவுமே சாப்பிட மாட்டேன், வெறும் வாட்டர் மட்டும்தான். ஆஹ் ஏழாம் நாள் கல்யாணம் முடிஞ்சு மாலை போட்டிருக்கோம், மாலை கட்டிடுவோம். மறுநாள் தான் சாப் மறுநாள் மதியானம் தான் சாப்பிடுவோம். நான் எதுவுமே அவர்கிட்ட கேட்டதில்லை, எல்லாமே அவர் கொடுத்துட்டாரு எனக்கு கேட்காம. இது வரைக்கும் எதுவும் கேட்டது கிடையாது அவர்கிட்ட. நான் எல்லாமே கொடுத்துருக்காரு அவர், நான் எதுவுமே கேட்கல, எல்லாமே கொடுத்துருக்காரு. நீங்க எதுவுமே கேட்காதீங்க, அவரா தருவாரு.